வணக்கம் அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும். நேற்றைய முன்தினம் வந்துட்டு தமிழ்நாட்டுல குரூப் 4 தேர்வு நடைபெற்றது. அதுல வந்துட்டு வினாத்தாளே முன்னுக்கு பின் முரணாக இருக்கு அப்படின்ட்டு பல பேர் மறுதேர்வு வைக்கவும் இந்த வினாத்தாளை மாற்றவும் நிறைய பேர் வந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க. நிறைய பேர் வந்து தேர்வு ஆணையத்தை வந்துட்டு நிறைய விண்ணப்பத்தை கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் வந்துட்டு அவர்களுடைய அந்த இதை ஏற்று மக்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காரு. இதுல வந்துட்டு என்னன்னா, இதுவரை தமிழ்நாட்டு அரசியல்ல இல்லாத அளவுக்கு அரசு இந்த ஒரு தேர்வை வந்துட்டு கண்மூடித்தனமா வினாக்களை கொடுத்துருக்கு. என்னன்னா, அந்த குரூப் 4 விவோ அப்புறம் சிஓ அப்புறம் அந்த தட்டச்சு அவங்களுக்கு உண்டான அந்த தேர்வு, அந்த தேர்வுக்கும் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கும் எந்த வித சம்பந்தமுமே இல்லை. எப்படி ஐயா மணியரசன் சொன்ன மாதிரி நம் தமிழர்கள், நாம் தமிழராகிய நாம் வந்து தனித்தனியா கோனார்னா கோனார் அரசர் யார் இருக்கா அவங்களுடைய அழகுமுத்து கோனுடைய வரலாறு மட்டும் படிக்கிறது. இப்ப தேவர்னா முத்துராமலிங்க தேவரையும் பூலித்தேவனையும் மருதுபாண்டியும் மட்டும் படிக்கிறது. நாடார்னா காமராஜரை மட்டும் படிக்கிறது. இப்படி தனித்தனியா வரலாறு படிச்சுக்கிட்டு இருந்த இதனாலதான் பிற மொழியாளர்கள் நம்ம ஊருக்கு வந்து தமிழ் வரலாறு என்ன தெரியுமா, தமிழ் மொழி என்ன தெரியுமா, தமிழ் கலாச்சாரம் என்ன தெரியுமா, இப்படிலாம் பேசி நமக்கு அவன் பாடம் எடுப்பான். ஏன்னா சாதியும் மதமுமாக நம் பிளந்து கிடக்கிறதுனால அவன் இங்க வந்து நம்ம திராவிடன், நம்ம இந்தியன், இப்படி அவன் நமக்கு மேல உட்கார்ந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருப்பாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வினாத்தாள். இதுல பாருங்க, நான் அதனுடைய அந்த புகைப்படத்தை போடுறேன், அந்த வினாத்தாளுடைய புகைப்படத்தை. கேள்வி 1, 1798 செப்டம்பர் 1 அன்று மேஜர் பானர்மேன் வந்து தன்னை கட்டபொம்மன் பாளையங்கோட்டையில் இறுதியாக சந்திக்குமாறு எச்சரிக்கை விடுத்தார். இந்த இந்திய வரலாற்றுல, இந்த சுதந்திர வரலாற்றுல இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவன். இந்த பூலித்தேவனுக்கு இந்த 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 முக்குலத்தோர் அமைப்புகள் தென் மாநிலங்கள்ல இருக்கு. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், எப்படின்னு சொல்லணும், அதுக்கு தனியா பேசுவோம். இருந்தாலும் நான் ஒரு பாயிண்ட்ல சொல்லிடுறேன். இங்க இருக்கக்கூடிய சாதி அமைப்புகள், நாங்க தேவமாரு, நாங்க கொண்டாரு, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த சாதி அமைப்புகள், ஏண்டா பூலித்தேவனுக்கு பூலித்தேவன் அரண்மனையை விட்டா வேற எங்கேயும் சிலை ஏண்டா இல்லைன்னு எவனும் கேட்கல. ஆளுங்கட்சியை எதிர்த்து எவனும் ஆர்ப்பாட்டம் நடத்தல.
நான் அடுத்து தென்காசியில வேற தேவர் மாநாடு வேற போட போறேன்னு மானங்கெட்டத்தனமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போடட்டும், பாப்போம் என்ன செய்யறாங்க. ஓரணியில் கூடுவோம் தேவமாறு அப்படின்ட்டு தான் தலைப்பு. அது எங்கேயோ கொண்டு இடிக்கல. ஸ்டாலின் சொன்ன ஓரணியில் தமிழ்நாடு, இவங்க ஓரணியில் தேவமாறு. ஏண்டா என்னடா காசை வாங்கிட்டு ஆளுங்கட்சிட்ட காசை வாங்கிட்டா என்னன்னாலும் செஞ்சிருவீங்களாடா? சாதிய கட்சி வச்சிருக்கவனுக்கு சாதிய பற்று சாதிய வெறி துளி அளவு இருக்காது. அவனுக்கு காசு வெறி மட்டும்தான் இருக்கும். ஆளுங்கட்சி எந்த ஆளுங்கட்சி அப்போதைக்கு வருதோ அவன்கிட்ட ஏன்டா இத்தனை சாதி சனம் இருக்கு, இத்தனை பேர் நான் சொன்னா வருவான், நான் சொன்னாதான் நான் எந்த கட்சிக்கு சொன்னா சொல்லுதானோ அந்த கட்சிக்கு அவன் ஓட்டு போடுவான். இப்படி ஒரு எல்லா சாதியிலுமே இப்படி இருக்கு. இப்படித்தானே திராவிடங்க நமக்கு தலைமாறி ஆகி போயிட்டு இருக்காங்க. சரி, இப்போ கட்டபொம்மனை தவிர்த்து தமிழ்நாட்டுல வேற தலைவர்களே கிடையாதா? கட்டபொம்மனைத்தான் கேள்வியா எழுப்பணும். சரி, அதுக்கு பதில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அரண்மனை வந்துட்டு 500 அடி நீளம், 300 அடி அகலம், இதெல்லாம் ஒரு கேள்வி. திருடன் ஆங்கிலேயர்கள்ட்ட திருடினாரு கட்டபொம்மன். திருட்டுத்தனம் செஞ்சதுனாலதான் கட்டபொம்மனை தூக்கல போட்டது ஆங்கிலேயர். சுதந்திரத்துக்காண்டி போராடினாரு, எதிர்த்து நின்னாரு, அதுக்காண்டி எல்லாம் தூக்குல போடல. அது நம்ம தனியா அந்த அந்த பூலித்தேவன் காலம் எப்போ, கட்டபொம்மன் காலம் எப்போ, இது தெரியாம நீங்க கேட்கறத சொல்றேன்ல, நம்மளையே மசாலா அரைக்கிறது. ரெண்டாவது கேள்வி, சவுத் திராவிடியன் லாங்குவேஜ், தென்னிந்திய திராவிட மொழி மலையாளம். ஈஸ்ட் திராவிடியன் லாங்குவேஜ் முண்டோ, முண்டோ என்னன்னு தெரியல போட்டிருக்காங்க. Central Dravidian language Telugu. North Dravidian language குருக்குன்னு போட்டிருக்காங்க, கிரேக்கா என்னன்னு தெரியல. சரி, இதுல தமிழை காணும். தமிழ்நாடு அரசு டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையம்னா இந்த தேர்வை நடத்துறாங்க. அதுல தமிழ்நாடு இல்லாம மலையாளம், தெலுங்கு எல்லாமே போட்டு திராவிடியன் லாங்குவேஜ், இதுதான் திராவிட மாடல் அப்படிங்கிறது. சரி, இது தேவையில்லாத ஆங்கிலம் தான். இந்த கேள்வி என்னன்னு தெரிஞ்சு இதை படிச்சுதான் நான் விவோ சிவோ ஆக போறேன்னா சரி, அதை விட்டுரும். ஈவேரா ராமசாமி பெரியார், தந்தை பெரியார் தான் போட்டிருக்காங்க. அவன் பெரிய மனுஷன்லாம் கிடையாது, சிறிய மனுஷன், சில்லற பையன். அதனாலதான் ஈவேரா ராமசாமி நாயுடு. புதிய இந்தியா சுயமரியாதை பத்திரிகை, அதாவது ஈவேரா ராமசாமி 1925 சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிச்சாராம். அதுக்கப்புறம் புதிய இந்தியா சுயமரியாதை பத்திரிகையை வெளியிட்டான். இந்த ரெண்டு கேள்வியில எது சரி, சரியான பதில்? இதெல்லாம் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு இதெல்லாம்? ஈவேரா மட்டும்தான் தமிழ்நாடுன்னா, வேற யாரும் இல்லைங்க. நான் சொல்றேன்ல, இவங்க கொள்கை தலைவர், இவங்க திமுக அதிமுக, இதுல என்ன ஞாபகம் வருமோ அண்ணாலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து வாரம், இப்ப அடுத்த வாரம். சரி, தமிழ்நாட்டில் வீடு தேடி கல்வி எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? இந்த ஒரு கேள்வி எப்படி இருக்கு பாத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல வீடு தேடி கல்வி வந்து கொரோனா காலகட்டத்துல நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா வீடு தேடி கல்வி எல்லா வீட்டுக்கும் போச்சா அப்படின்னா சாத்தியமே இல்லை. தோற்று போச்சு. அந்த அந்த இதே வந்து தோற்று போச்சு ஸ்கீமே. வீடு தேடி கல்வி வந்துட்டு எந்த ஆண்டுல கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி. என்னன்னா அவர் வந்து ஸ்டாலின் அரியணை ஏறி அந்த கொரோனா காலகட்டம் முடிஞ்சு அந்த 2021 தான் தேர்தல் முடிஞ்சிச்சு. அதை வந்துட்டு ஆன்சரா கொண்டு வரணும். இது ஒரு கேள்வி, இது ஒரு கட்சி, இது ஒரு ஆட்சி, இது ஒரு கேள்வின்னு கேட்டுட்டாங்க. சரி, இருக்கட்டும். தமிழ்நாடு நிதி அமைச்சர்கள் பட்ஜெட் ஆண்டை அடிப்படையில் கொண்டு வரிசைப்படுத்துக. பட்ஜெட்ல நிதி அமைச்சர்கள் யார் யாருங்கிறத ஒரு 4 பேரை கொடுத்து அதுல வரிசைப்படுத்தணும். பன்னீர்செல்வம், நெடுஞ்செழியன், பழனிவேல் தியாகராஜன், தங்கம் தென்னரசு. என்னன்னா திமுக இப்ப இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிதியமைச்சர் பேரை வந்துட்டு மண்டையில ஏத்தி விட்டுறணும் அப்படின்னு இந்த 4 ஆப்ஷனையும் கொடுத்து தெரியவில்லை யாரையும் கீழே கொடுப்பாங்கல்ல, அதை சரி பாத்துக்கோங்க எப்படி இருக்கு பாருங்க. தமிழகத்தில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்தவர் காயிதே மில்லத் அவர்கள் என்று புகழ்ந்தவர் யார்? இதுல ஆப்ஷனு ஈவேரா ராமசாமி நாயக்கர், அண்ணா, ம.பொ. சிவஞானம், ஜீவானந்தம், பா ஜீவானந்தம். இந்த 4 பேர்ல யாரு? ஏன்னா பெரியார அதுல போட்டணும், பெரியார அதுல போட்டணும். ஏன்னா இதுலயே மொத கேள்வியும் பெரியாரு, இங்க ஒரு கேள்வியும் பெரியாரு, பாத்துக்கிடுங்க. விடியல் பயணம் எப்போது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது? அதெல்லாம் மண்டைக்கு ஏறிச்சு, மண்டைக்கு ஏறிச்சு இந்த கேள்விதான். விடியல் பயணம் தமிழ்நாட்டில் எப்போது தொடங்கப்பட்டதுங்கிற ஒரு கேள்வி. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அதுவா 2021க்கு அப்புறம் ஒரு எப்படி சொல்ல, ஒரு அரக்கனுக்கு பிறந்த, அதை விட்டுருவோம். விடியல் ஆட்சி 2021 மே மாதத்துல தொடங்கப்பட்டுச்சு. இது ஒரு கேள்வி. இந்த பதில நான் எழுதணும். இந்த முட்டாப்பை அதான் சொல்றேன்ல, காசுக்காக வாக்கை மக்கள் செலுத்துகிற வர, அதான் சொல்றேன்ல, 100 வருடத்துக்கு பிறகு வரும் முட்டாள்களுக்கு நாம் எப்படி இருந்தோம், எதை செய்தோம் என்று தெரியவா போகிறது? அப்படி 23ஆம் புலிகேசியில கேள்வி கேட்ட மாதிரிதான் 4 வருஷம் ஆட்சி, நாசமா போன ஆட்சிக்கு இந்த 4 வருஷமே சாட்சி. இந்த 4 வருஷத்துல இருந்து நீங்க கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, இந்த மூடி வைப்போம்.
மக்கள் சிந்திச்சு செயல்படுங்க. குரூப் 4 தேர்வு 13 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. கடந்த ஆட்சியிலேயே ஐயா எடப்பாடி மத்திய அரசு பிஜேபியோட சொல்ல கேட்டு யார் வேணாலும் எழுதிக்கலாம், தமிழ்நாட்டு டிஎன்பிஎஸ்சியில யாருனாலும் குரூப் 4, குரூப் 1, குரூப் 3 எந்த எக்ஸாம்னாலும் யாருனாலும் எழுதிக்கலாம். பிற மாநிலத்தவர், மலையாளி, தெலுங்கர், ஹிந்திக்காரன் யாருனாலும் எழுதிக்கலாம். எழுதிட்டு தேவைப்பட்டா நீங்க தமிழ் படிச்சுக்கலாம், எழுதி வேலைக்கு வந்துருங்க, அதுக்கப்புறம் தமிழ் படிச்சுக்கலாம். இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. வந்து வேலை வாங்கினதுக்கு அப்புறம் எவனும் படிக்க போறது இல்லைல்ல. இந்த 13 லட்சம் பேர் நேற்று எழுதியிருக்காங்க. 3600 இருக்கைகள் தான் காலியா இருக்கு. இந்த 3600 இருக்கைகள்ல இந்த 13 லட்சம் பேர்ல எவன் எவன் ஆந்திராக்காரன், எவன் எவன் கேரளாக்காரன், எவன் எவன் தெலுங்கன், எவன் எவன் கன்னடம், ஒன்றும் தெரியல. ஏன்னா ஆட்சியில் அமர்ந்திருப்பதே ஒரு ஆந்திராக்காரர் தானே, திராவிடர் தானே, தமிழர் கிடையாதுல்ல. இதுதான் திராவிடருக்கும் தமிழருக்கும் உள்ள வித்தியாசம் தான். ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆளும் பொழுது அந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழ் குடிகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தான். குடி எந்த அளவுக்கு மக்கள் தொகையில எந்த குடி அதிகமா இருக்கோ சரியான சமமான வாய்ப்பு கொடுப்பான். அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னா நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் அரியணை ஏறாம அது நடக்காது. தமிழ் தேசியம் வெல்லாம குடி ஒற்றுமைக்கு சமமான சரிபாதி பங்குகளை பிரிச்சு கொடுக்கவே முடியாது. இப்போ இத மு.க. ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது நான் வந்து அதை சரிப்படுத்துறேன், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்காரங்க மட்டும்தான் தேர்வு எழுத முடியும், தமிழ் மொழியை படிச்சா மட்டும்தான் தேர்வு எழுத முடியும், நான் கொண்டு வருவேன்னு சொன்ன நீங்க சொன்ன ஆணி எந்த ஆணியுமே பிடுங்கல, இருந்தாலும் சொன்னார்ல 13 லட்சம் பேர் எழுதியிருக்கான். தமிழ்நாட்டுக்காரனுக்கே இதுல கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வெறுப்பாயிடும். தமிழ்நாட்டுக்காரனே இது என்னடா கேள்வி கேட்டீங்கன்னு காரி துப்புறான். டிஎன்பிஎஸ்சி எழுத போனாங்க, இது வரைக்கும் படிச்ச சிலபஸ்ல இருக்கிற கேள்வி எதுவுமே வரல, முன்னுக்கு பின் முரணான கேள்விகள் தான் வந்திருக்கு. இவங்க ஆட்சியில செஞ்ச சாதனையை ஃபுல்லா கேள்வியை கேட்டுட்டாங்க. இது சாதனையே கிடையாது, பெரும் ரோதனை தான். இதனால அதெல்லாம் கேள்வியை கேட்டுருக்காங்க. சரி, நம்ம விழித்து இருப்போம். அரசியலை மாற்றுவதற்கும் இந்த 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 ஆட்சியை ஒழிக்க வேற வழி இல்லை. நம்ம நிலத்தை காக்கணும் அப்படின்னா இவர்களை வேரோடு ஒழிக்க, காசுக்காக ஓட்ட விலக்கி விற்காம நாட்டுக்காக சிந்திச்சு பாருங்க. ஒரு புதிய ஒரு அரசியல் மாற்றமாக மலரட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.